Hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் டே சிக்ஸ்டி த்ரீ பார்க்குறோம். வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் காமிச்சுது. வெயிட் மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணி பார்த்தேன், அதே தான் காமிச்சுது. அதை வந்து எழுதி வச்சுட்டேன். இந்த மூணு நாளாக மாற்றி மாற்றி இதுக்குள்ளேயே தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. weight loss அப்படின்னு சொல்கிறத விட டயட்டுன்னு சொல்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். லாஸ் ஆனால் தானே வெயிட் லாஸ்ன்னு சொல்லலாம். ஒன்லி டயட் மட்டும். காலையில் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முளை கட்டின பச்சை பயிரும் மாதுளையும் எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக சாப்பிட்டேன். என் பையன் ஒரு ரெண்டு ஸ்பூன் வாங்கி சாப்பிட்டான். அதுக்கப்புறம் ஓடி விளையாட போயிட்டான். நான் தான் ஃபுல்லாக சாப்பிட்டு முடித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக மென்று மென்று சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வாயை வேற கடிச்சிக்கிட்டேன். ஒரு நேரம் காலையில் மட்டும் சாப்பிட்டேன். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றேன், அப்போ தான் வயிறு பசிக்காமல் இருக்கும் அப்படின்றதுனால. எதுவுமே அளவாக தான் சாப்பிட்ணும். சத்தானதானே அப்படின்ட்டு அதிகமாக எடுத்து சாப்பிட்டேன் பாருங்கள். இவ்வளோ சாப்பிடக்கூடாது, இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்ணும். ஆனால் நான் வந்து இவ்வளோ தான் சாப்பிட்டு முடித்தேன். சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லக்கூடாது, ஆனால் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நல்லா மென்று சாப்பிடுங்க, அப்படின்னா தான் செரிமானம் ஆகும். சாப்பிட்றியான்னு கேட்டேன், எனக்கு போதும் அப்படின்ட்டு ஓடிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்சு வந்து ஒயிட் ரைஸ் தான் எடுத்து சாப்பிட்டேன். கொஞ்சமாக ஒயிட் ரைஸு, அப்புறமா பழைய குழம்பு, பாவக்காய் குழம்பு, புளிக்குழம்பு இருந்தது, அதை ஊற்றி சாப்பிட்டாச்சு. நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. என்னோடய உடம்புக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் ஒயிட் சர்க்கரை சேர்த்தாலே வெயிட் குறையாது. ஆனால் அதை தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ஒயிட் சர்க்கரை சுத்தமாக சாப்பிட்றதில்ல. ஆனால் எப்போயாவது பசங்க ஏதாவது முட்டாய் கிட்டாய் வச்சுருந்தாங்கன்னா கொடுப்பாங்க, அதுதான் சாப்பிட்றேன். அந்த மாதிரி சாப்பிட்டது தான் சேர்த்துக்கிறோம். மற்றபடி ஒயிட் சர்க்கரை எதுவுமே சேர்க்கலை. ஒயிட் ரைஸ் மட்டும் சாப்பிட்றேன். இப்படி சாப்பிட்றதுனால என்னன்னு தெரில, வெயிட் குறையவே இல்லை. எக்ஸசைஸும் செய்யலை. அந்த சிக்ஸ்டி செவனுக்கு வந்துட்டு திரும்ப வெயிட் கெயின் ஆச்சு பாருங்கள். அப்போ இருந்து எனக்கு வந்து குறையவே இல்லை. எத்தனை நாள் ஆகிப்போச்சு வெயிட்டு குறைஞ்ச பாடு இல்லையேன்னு ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது, கடுப்பாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போயாச்சு.
பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பால் வச்சு சைக்கிள் வச்சு விளாண்டாங்க. போர் அடித்தா பால் வச்சு விளாண்டாங்க. அதுவும் போர் அடித்தா ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இந்த மாதிரி விளாண்டுட்டு இருந்தாங்க. நைட்டு ஏழு மணி வரையும் இங்கனையே தான் வாக்கிங் நடந்துகிட்டு இருந்தோம். பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் டென் தௌசண்ட் ஸ்டெப்பு வாக்கிங் முடிச்சிட்டேன். ஆனால் பாருங்கள், எக்ஸசைஸ் செய்யலை. ஒரு மூணு விஷயம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். ஒரு ரெண்டு விஷயம் எப்படியும் ஒரே மாதிரி போயிடும். மற்றபடி ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா கரெக்டாக போகாதுன்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்சிஸ்டன்சி தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. நம்மக்கிட்ட அது மட்டும்தான் இல்லை, அதையும் கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட் டின்னரு தர்பூஸ் மட்டும் எடுத்து சாப்பிட்டேன். அதுவும் பவுல் நிறைய எடுத்து சாப்பிட்டேன். எதுவுமே நம்ம வந்து குறைச்சி சாப்பிட்றது கிடையாது, எல்லாமே அளவுக்கு மீறி தான். கம்மியானது தானே அப்படின்னு சொல்லி நிறையா சாப்பிடக்கூடாது, கலோரி கம்மி தான் அப்படின்ட்டு ஃபுல்லாக சாப்பிட்டேன். இந்த விதை இல்லாமல் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ஆனால் விதை இருந்தால் தான் அது வந்து சத்தானது, நாட்டுப்பழம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா விதை ஓவராக இருக்குது. பழத்தை சாப்பிட்ற ஆசையே போயிடும் போல் இருக்குது. வாட்டர் மெலன் சாப்பிட்டு முடிச்சாச்சு டின்னருக்கு. எக்ஸசைஸ் செய்யாதது ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஓரளவுக்கு டயர்டாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பசங்களுக்கு தோசையெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு வெளியே காற்றோட்டமாக வந்து உக்காந்து சாப்பிட்டேன். நல்லா ஜில்லுன்னு காற்று அடிச்சுது. காற்று அடிக்கலைன்னா கொசு அப்படியே மொச்சிரும் பார்த்துக்குங்க. இப்படி தான் என்னோடய சிக்ஸ்டி த்ரீ டே டயட் போச்சு. நம்ம வந்து weight lose பண்ணலை, ஒன்லி டயட்டில் மட்டும்தான் இருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்னோடய வாக்கிங் ஸ்டெப் டென் தௌசண்ட் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். நீங்கள் எப்படி என்ன பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.